விமான நிலையத்தில் 15 பயணப் பொதிகளில் வந்த பொருளால் ஆடிப்போன அதிகாரிகள். கொழும்பு கட்டுநாயக்க விமான நிலையத்தில் 8,40,00,000 ரூபாய் பெறுமதியான வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் 4 சந்தேக நபர்கள் விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் இன்று திங்கட்கிழமை காலை கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நால்வரும் துபாயிலிருந்து இன்றைய தினம் காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கின்றனர். இதன்போது விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்கள் கொண்டு வந்த 15 பயணப் பொதிகளிலிருந்து 5,60,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 2,800 சிகரெட்டு கார்ட்டூன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர். போலீஸ் அதிகாரிகளாக நடித்து வேட்பாளர் வீட்டில் கொள்ளை. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. அத்துருகிரிய பொரலுகொட வீதியில் உள்ள பொரலுகொட பிரிவைச் சேர்ந்த வேட்பாளரின் வீட்டுக்கு போலீஸ் புலனாய்வு அதிகாரிகள் என கூறிக்கொள்ளும் 2 நபர்கள் துப்பாக்கியை காட்டி பணத்தை கொள்ளையடித்து தப்பி சென்றுள்ளதாக அத்துருகிரிய போலீசார் தெரிவித்துள்ளனர். வீட்டுக்கு வந்த கொள்ளையர்கள் 1,80,000 ரூபாய் பணத்தை திருடிச் சென்றதாகவும் 85,000 ரூபாய் மதிப்புள்ள 2 மொபைல் போன்களையும் கொள்ளையிட்டு சென்றிருக்கின்றனர். ஒப்பந்ததாரராகிய பணிபுரியும் நபர் தனது வீட்டுக்குள் இருந்தபோது வீட்டின் முன் உள்ள கேட்டை யாரோ தட்டுவதை கேட்டு கேட்டை திறந்திருக்கின்றனர். அப்பொழுது போலீஸ் புலனாய்வு அதிகாரிகள் என கூறி வீட்டுக்குள் அத்துமீறி நுழைந்த அவ்விருவரும் துப்பாக்கியை காட்டி அச்சுறுத்தி இவ்வாறு கொள்ளையிட்டு சென்றிருக்கின்றனர். இலங்கையில் சில பகுதிகளில் திடீரென மாயமான மனிதர்களின் நிழல்கள். இலங்கையில் ஹட்டன் உள்ளிட்ட பிரதேசங்களில் சூரியன் இன்று பிற்பகல் 12:12க்கு உச்சம் கொடுத்தது. இதனால் மனிதர்களின் நிழல் சில நிமிடங்களுக்கு மறைந்திருக்கின்றது. அத்துடன் அந்த பிரதேசங்களில் அதிக வெப்பமான காலநிலை நிலவியிருக்கின்றது. அதேவேளை கொழும்பில் இன்று பிற்பகல் வேளையில் மக்களின் நிழல்கள் மறைந்துவிடும் என வானியலாளர் அனுரசி பெரேரா தெரிவித்திருந்தார். கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் மக்களின் நிழல்கள் இன்று மதியம் 12:12 மணிக்கு ஒரு கணம் மறைந்துவிடும் என்று வானியலாளர் அனுரசி பெரேரா தெரிவித்திருந்தார். சூரியன் ஒரே நேரத்தில் கொழும்பிற்கு மேலான வான்பரப்பில் உச்சம் கொடுப்பதால் இந்த நிகழ்வு ஏற்படுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். தொலைபேசி அழைப்பால் பறிபோன ஆசிரியரின் பெரும் தொகை பணம். பதுளை பகுதியில் தொலை தொடர்பு வலையமைப்புகளை பயன்படுத்துவோரை இலக்கு வைத்து வங்கி கணக்குகளிலிருந்து பண மோசடி செய்யும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. பதுளை கல்வி வலயத்தில் கடமையாற்றும் ஆசிரியை ஒருவர் இவ்வாறான பண மோசடி சம்பவத்திற்கு முகம் கொடுத்திருக்கின்றார். ஒரு தொலைத்தொடர்பு நிறுவனத்தின் பரிசளிப்புக்கு குறித்த ஆசிரியை தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக வந்த தகவலை உண்மையென நம்பி தனது வங்கி கணக்கிலக்கத்தையும் தேசிய அடையாள அட்டை இலக்கத்தையும் அந்த ஆசிரியர் வழங்கியிருக்கின்றார். குறித்த தகவலை வழங்கிய சற்று நேரத்தில் அவரது வங்கிக் கணக்கிலிருந்து ரூபாய் 50,000 மீளப் பெறப்பட்டதாக தொலைபேசி குறுந்தகவல் அவருக்கு வந்திருக்கின்றது. பதுளை பகுதியில் ஆசிரியர்களை இலக்கு வைத்து இவ்வாறு பண மோசடி செய்யும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. பண்டிகை காலத்தில் இவ்வாறான மோசடிகள் அதிகரிக்கும் வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுவதால் பொதுமக்கள் தமது பாதுகாப்பு தொடர்பாக அவதானத்துடன் இருக்குமாறு போலீசார் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.